அனைவருக்கும் வணக்கம். தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி சிக்கன் கிரில்லு தான் செய்ய போகிறோம். செம்ம காமெடியாக இருக்க போது இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சிக்கன் தந்தூரி தான் செய்ய போறோம். இந்த பாருங்க, அடுப்பு பத்த வச்சாச்சு. இப்போ வந்து இந்த தந்தூரியை எடுத்து இதை அதில் வச்சு தந்தூரி எடுத்து அது மேலேயே வச்சிடலாம்.
ஹாப்பி.
இங்க பாருங்க, ஏற்கனவே தவால போட்டு சிக்கன் தந்தூரி செஞ்சிருந்தோம். இந்த வாட்டி டைரக்டா அடுப்புலயே செய்ய போறோம். இதுல வந்து எந்த மசாலாவும் டைரக்டா போடல. கடையில இருந்து வாங்குனது தந்தூரி மசாலா மட்டும்தான் போட்டிருக்கோம். இதுல டைரக்டா எந்த மசாலாவும் போட வேண்டாம்.
Normal chicken 65 masala.
நார்மல் 65 மசாலா. வாசனை சூப்பரா இருக்குது. அக்கா மைனஸ் இதுல தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அக்கா பாரு.
அம்மா செஞ்சு தராங்களா? ரம்யம்மா உடனே செஞ்சு தாங்க.
ஜெகதீப் போய் முட்டை எத்தனை போய், ஜெகதீப் போய் முட்டை எத்தனை போய், ஜெகதீப் போய் முட்டை எத்தனை போய்.
ஆயிடுச்சுங்க. எங்க அப்பா இன்னும் பத்த வச்சுங்கிறாருங்க. பாப்பா செய்யல பாருங்க. நெருப்பு ஆகட்டும் வெயிட் பண்றாங்க. அப்பா நெருப்பு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கிரில் எடுத்து வைப்பா. சொல்றாங்க கிரில் எடுத்து வை. சொல்றாங்க கிரில் எடுத்து வை. சொல்றாங்க கிரில் எடுத்து வை.
இல்ல இல்ல, சாரிங்க கேஸ் தான் இருக்கிறாங்களா, அதனால.
நீ எந்த கடை போறீங்களா?
போடுறோமே இந்த ஆயில தடவிட்டு டைரக்டா அந்த ஹீட் காட்டுவாங்க பார்த்தீங்க, வெல்டிங் பண்ணுவாங்க.
ராம்ஜப்பா. அப்பா
ஆ,
அப்போதான் பீஸ் அப்படியே இருக்கும், சுருங்காது கொள்ளாது.
அப்பா
சுருங்காம நல்லா கலரா, அந்த டைரக்டா சுட கலரா இருக்கும்.
ஆமாம்.
அப்பா
அப்புறம் இந்த கேக்கு க்ரீம்.
என்ன கூப்பிட்டா?
அப்படியே ரம்யா கம்மி.
கிரில்லு நல்லா வாசனை வருது.
வாசனை வருதாம்மா?
நல்லா வருது மாமா கிரில் வாசனை.
வெந்துச்சு, இன்னும் பாதி இருந்தால் போதும். 50% வெந்துச்சு.
அடுப்பாண்ட உட்காந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கிரில்லு, வேடிக்கை பாக்குறவங்களுக்குலாம் கிடையாது.
கேமரா எனக்கு எடுங்கண்ணே எனக்கு.
நைட் ஷிஃப்ட் டைம் ஆகும், காலைல வந்து மோந்து பார்த்துக்கலாம்.
வா இது அப்படியே பசங்களுக்கு
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்பதான் ரெடியே பண்றேன்னு சொல்றாரு.
ஆ
நைட்டே ஆயிடுச்சுங்க.
ஆ
பசிக்குது, வெயில் காலியா இருக்கு.
வாசனை வருதா இல்லையா? சரி, கோச்சிக்காத கோச்சிக்காத, எடுத்துடலாமா? ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாமா? பாருங்க, நல்லா வெந்தது இல்லையா? அதெல்லாம் எல்லாம் தனித்தனியாக ஆயிடுச்சு. நல்லா ஆயிலும் மசாலாவும் மேலே மேலே அப்ளை பண்ணோம்ல நம்ம, அதெல்லாம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. லெக் பீஸ் தனித்தனியாக வந்துருச்சு. ஆல்ரெடி ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணியாச்சு. ஐயோ, ஏ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, விடு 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 விடு, முறைக்காதடா. ஓகே, எடுத்துடலாமா?
பொறுமையா இருப்பா, வலிக்கு போடு. பொறுமையா இருப்பா, வலிக்கு போடு. வேகமா இருப்பா, லூசு லூசு.
இந்தியாவில்
வேகமாரு, பசிக்குது, லூசு லூசு.
கொடுக்கலாமா?
ஓ, எடுத்துட்டுமா எடுத்துட்டுமா. Okay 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 okay, எடுத்தாச்சு.
கொடுக்கலாமா? okay.
வாங்க சாப்பிட்லாம், வாங்க வாங்க உள்ளே போகலாம் வாங்க.
இதுல தான் வைப்பாங்க லெக் பீஸ். இது வச்சுலாம் லெக் பீஸ் வைக்க மாட்டாங்க.
இந்தா மைனஸ் தொட்டு மைனஸ் தொட்டு.
மைனஸையும் சாஸையும் தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இப்போ கடி. எப்படி இருக்கும்?
சூப்பரா சொல்லு
அப்படி இருக்கும்.
கண்ணு கண்ணை மட்டும் கண்ணு கம்மி.
சொல்லு.
அப்படியே மைனஸ்ல டிப் பண்ணுங்க.
பண்ணிட்டோம்.
மைனஸ்ல
இந்த சாப்பிட்றதுக்கு 3 மணி நேரம்.
என்னடா இதை காட்டுறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
இந்த ரத்தம் படம் பார்க்கலாமா?
டேஸ்டா சமைச்சாலே இது ஒரு பிரச்சனை. எங்க வாண்டுங்க டேஸ்டா இருக்குதுன்னு மொத்த கட்சி மொன்னு உருவிட்டு போயிடுச்சுங்க. மிச்சம் மீதியை நாங்க விட்டு வைக்கல, இப்ப இதையும் விட்டு வைக்க மாட்டோம். என்ன பண்றேன்னு பார்க்கலாம், வரீங்களா? வாங்க போலாம். ஏய் என்ஜாய், bye bye.
ஏய், அம்மா சீக்கிரம் செஞ்சு கொடுங்க.
1 2 ஆமா
இதுல மைனஸ் சொல்லிட்டு சாப்பிட்டா சீக்கிரமா செஞ்சு தரும்.
போய் முட்டை ஏத்தணும் போய், போய் முட்டை ஏத்தணும் போய்.
ஓகே.
தெரியாம நீங்க மாட்டிக்கிட்டேனே. அப்படியே
ஐயோயோ.
என்னை வச்சு காமெடி பண்ணலையே. அப்பா, ஃபர்ஸ்ட் கிரில் எடுத்து வைப்பா.
ஓகே.
சொல்றாங்களே, கிரில் எடுத்து வை. சொல்றாங்களே, கிரில் எடுத்து வை.
பெஸ்ட் பெஸ்ட்
ஏதோ குழந்தைகளை ஏமாத்தினுக்கிற நீ செய்யற செய்யறன்ற பேர்ல.
ஏய் பூனாக்காரா,
டேய், டேய், டேய்.
வாசனை எப்படி இருக்கு?
வாசனை வரல, வாசனை வாசனை வரல, வாசனை புடிங்கத்தல.
வேடிக்கை பாக்குறவங்களுக்குலாம் கிடையாது.
கேமரா எனக்கு எடுங்கண்ணா எனக்கு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.